Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் 10 ரூபா பச்சை மிளகாய் இருந்தால் போதுங்க, நல்லா நாவூறும் சுவையில் காரசாரமான ஒரு ஈஸியான சைடிஷ் ரெசிபி. இதை சப்பாத்தியோட, வெரைட்டி ரைஸோட, சாம்பார் சாதம், ரச சாதத்துக்கெலாம் சூப்பராக இருக்கும். இப்போ செய்யறதுக்கு ஒரு வாணலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 250 ml அளவுக்கு மோர் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதில் 10 ரூபா அளவுக்கு பச்சை மிளகாய், ஒரு கப் அளவுக்கு பச்சை மிளகாயை காம்போடே சேர்த்துக்கங்க. நல்லா அலசிட்டு சேர்த்து நல்லா கலந்துட்டு அடுப்பை ஹை ஃப்ளேம்லேயும் மீடியம் ஃப்ளேம்லேயும் வச்சு நல்லா கலந்து விடுங்க. நல்லா இந்த மோர்லேயே கொதித்து பச்சை மிளகா பாதி அளவுக்கு வெந்து வரணும். ரொம்ப மஷியை வேக வச்சிடாமல் பாதி அளவுக்கு வேக வச்சிங்கன்னா போதும். அடுப்பை ஹை ஃப்ளேம்லேயே வச்சு அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடிடுங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அப்படியே கொதிக்க விடுங்க. நான் சம்பா மிளகாய் தாங்க சேர்த்து வேக வச்சுருக்கேன். அது கொஞ்சம் காரம் கம்மியாக தான் இருக்கும். இதே நீங்கள் நல்லா காரசாரமான மிளகாயும் சேர்த்து இதே ரெசிபி செய்யலாம். இப்போ சரியாக 3 நிமிஷம் ஆன பிறகு திறக்கிறேன். நல்லா தண்ணீர் பூரா வற்றி மிளகாய் பாதி அளவுக்கு வெந்திருக்கு. இப்போ இந்த மிளகாய் எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டில் மாற்றிடுங்க. நல்லா புளிச்ச மோராக இருந்தால் கூட நீங்கள் சேர்த்து செய்யலாம். அப்போ தான் புளிப்பும் காரமும் சமநிலையில் சாப்பிட நல்லாயிருக்கும். இப்போ ஆறட்டும். ஆறின பிறகு அதோட காம்பை கிள்ளிட்டு எடுத்து சேர்த்துக்கலாம். இப்போ இன்னொரு வாணலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் ஜீரகம், ஒரு 10-12 வெந்தயம் சேர்த்துக்கங்க. கூடவே 1/4 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்து நல்லா எல்லாத்தையும் பொரிய விட்டு வறுத்துக்கங்க. கடுகு, சீரகம், சோம்பு எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. வச்சுட்டு நம்ம வேக வச்சு காம்புக்கு இல்லைன்னா மிளகாய் எல்லாத்தையுமே இதில் சேர்த்து ஒரு நிமிஷம் அப்படியே கலந்து விடுங்க. கொஞ்சம் வதங்கி வரட்டும். இது மாதிரி லைட்டாக வதங்கி அதில் இருக்க நீர் கொஞ்சம் வத்தின பிறகு இப்போ இதோட மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாம். இது வரைக்கும் நம்ம உப்பு சேர்த்து வேக வைக்கல. இப்போ மசாலா கூடயே உப்பு சேர்த்துக்கங்க. ஒரு அரை டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு கலந்து விட்டுக்கங்க. இது மாதிரி மசாலாவோட பச்சை வாசனை போனதும் இதோட ஒரு பெரிய எலுமிச்சம்பழத்தோட சாறை பிழிஞ்சு சேர்த்துக்கங்க. சின்ன எலுமிச்சம்பழமாக இருந்ததுன்னா 2 எலுமிச்சம்பழத்தோட சாறை பிழிஞ்சு சேர்த்துக்கங்க. இது மாதிரி எலுமிச்சை சாறு சேர்த்து நம்ம கலந்து எடுத்து வச்சாதான் ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்கும். நான் இப்போ பெரிய எலுமிச்சம்பழத்தோட சாறை பிழிஞ்சு சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா அதிலே கலந்து விடுங்க.
கலந்து ஒரு கொதி வரட்டும். வந்த பிறகு இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம், பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கங்க. புளிப்பு காரம் லைட்டாக இனிப்பு சுவையோட அருமையாக இருக்கும். நல்ல நாவூறும் சுவையில் காரசாரமான ஒரு ஈஸியான சைடிஷ் ரெடி ஆகிடுதுங்க. இதை நீங்கள் சப்பாத்தியோடு தொட்டு சாப்பிட்டாலும் அருமையாக இருக்கும். சாம்பார் சாதம், ரச சாதம், வெரைட்டி ரைஸ் எதோடு வேணாலும் நீங்கள் தொட்டு சாப்பிட்லாம். சூப்பராக அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ வெல்லம் சேர்த்து லைட்டாக கலந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணி இது நல்லா கம்ப்ளீட்டாக ஆறின பிறகு இதை ஒரு ஏர்டைட் பாட்டிலில் போட்டு மூடி வெளியே வச்சு ஒரு மாதம் கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக அருமையாக இருக்கும். சிம்பிளாக வெறும் 10 ரூபா மிளகாய் வச்சு ஈஸியான இந்த சைடிஷ் ரெசிப்பியை நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. இதில் ஒரு மிளகாய் தொட்டு சாப்பிட்டிங்கனாலே போதும், ஒரு தட்டு சோறும் நொடியில் காலி ஆகிடும். அந்த அளவுக்கு அருமையாக இருக்குங்க. அதிக நேரம் ஊற வைக்காமல் அரைக்காமல் சட்டுன்னு சிம்பிளாக ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். பார்க்கும்போதே நாக்கில் நீர் சொட்ட வைக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிஃப்ரெண்ட்டான சைடிஷ் ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.